பிரித்தானிய இராணுவத்தைச் சேர்ந்த எழுநூறு இராணுவ வீரர்கள் அவசரமாக வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் இன்று பல விமான சேவைகளை இடைநிறுத்தம் செய்துள்ளது. நாடு முழுவதும் கடும் மழை பொழிவுக்கான புதிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீது புதிய குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரிட்டிஷ் இராணுவத்தைச் சேர்ந்த எழுநூறு இராணுவ வீரர்கள் அவசரமாக வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். அந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைப்ரஸ். சைப்ரஸ் நாட்டுக்கு வந்து அவசர தேவைக்காக எழுநூறு இராணுவ வீரர்கள் அனுப்பப்பட்டிருக்கணும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ லெபனானில் வந்து கடுமையான யுத்தம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நாடு லெபனான் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பிரிட்டிஷ் குடிமக்கள் வந்து லெபனானிலும் அண்டைய நாடுகளிலும் சிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. எனவே லெபனானில் சிக்குண்டுள்ள பிரிட்டிஷ் குடிமக்களை அங்கிருந்து மீட்டு காப்பாற்றி வருவதற்காக இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் கடும் நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. அதனுடைய ஒரு கட்டமாக எழுநூறு பிரிட்டிஷ் இராணுவ வீரர்கள் இப்பொழுது சைப்ரஸ் நாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சைப்ரஸ் வந்து மத்திய தரை கடலில் கிழக்கு பகுதியில் இருக்கின்றது, லெபனானுக்கு அண்மையாக இருக்கின்றது. எனவே லெபனானில் இருந்து மீட்கப்படும் பிரித்தானிய குடிமக்கள் சைப்ரஸுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து பிரித்தானியா நோக்கி கொண்டு வரப்படுவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் பிரிட்டிஷ் கடற்படைக்கு சொந்தமான இரண்டு போர்க்கப்பல்கள், பாரிய போர்க்கப்பல்கள் இப்பொழுது மத்திய தரை கடல் நோக்கி நகர்த்தப்பட்டுள்ளன. அந்த கப்பல்கள் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது கப்பல் வந்து ஆர்எஃப்ஏ மவுண்ட் பே என்று சொல்லப்படுற ஒரு கப்பலும், இரண்டாவது கப்பல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹெச்எம்எஸ் டங்கன் என்று சொல்லப்படுற ஒரு கப்பலும் வந்து இப்பொழுது மத்திய தரை கடலுக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் பிரிட்டிஷ் வான்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மற்றும் துருப்புக்காவி விமானங்கள் போன்றவையும் இப்பொழுது சைப்ரஸ் நோக்கி நகர்த்தப்பட்டுள்ளன. எனவே பாரியொரு மீட்பு நடவடிக்கையை இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் லெபனானில் மேற்கொண்டு வருகிறது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் இஸ்ரேலுக்கான தன்னுடைய விமான சேவைகளை தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்துள்ளது. இஸ்ரேலில் எழுந்து வரும் கடுமையான போர்ச்சூழல் காரணமாக பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு இந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இன்று புதன்கிழமை பிரிட்டிஷ் ஏர்வேஸுக்கு சொந்தமான எந்த ஒரு விமான சேவையும் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பே எங்களுடைய முதல் தெரிவு என பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. மிக குறிப்பாக இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவுக்கான சேவைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளன.
வீதி கண்காணிப்புக்காக பொருத்தப்பட்டிருக்கும் உலெஸ் கேமராக்களை சேதப்படுத்த வேண்டும் என ஃபேஸ்புக்கிலே கருத்து எழுதிய நபர் ஒருவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நபர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உலெஸ் கேமராக்களை வந்து சேதப்படுத்தணும் என்று சொல்லியும், அவ்வாறு ஏற்கனவே சேதப்படுத்தப்பட்ட கேமராக்களினுடைய புகைப்படங்கள் எடுத்து ஃபேஸ்புக்கில் அதுக்கென்று சொல்லி ஒரு குரூப்பை திறந்து, அதாவது ஆன்டி உலெஸ் கேமராஸ் என்று சொல்லி ஒரு குரூப் ஒன்று தொடங்கி அதில் வந்து அந்த படங்களை போட்டு தொடர்ச்சியாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்திருக்கிறார். அதாவது வந்து அவருக்கு வந்து யூகேல வந்து உலெஸ் திட்டங்கள் இருக்கிறது வந்து விருப்பம் இல்லையாம். எனவே அதற்கு எதிரான பிரச்சாரங்களை வந்து ஃபேஸ்புக்கில் மேற்கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த உலெஸ் கேமராக்கள் வந்து உடைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் ஃபேஸ்புக்கிலே தொடர்ச்சியாக எழுதி வந்திருக்கின்றார். இப்பொழுது அவரை கைது செய்து அவர் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வூலிச்சில் இருக்கின்ற கிரவுன் கோர்ட்டில் அவருக்கான தண்டனை இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி மூன்று வயதுடைய குறித்த இந்த நபர் மூன்று பிள்ளைகளின் தந்தை ஆவார். ஜோசப் நிக்கோலஸ் என்பது அவருடைய பெயர். இவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கிலே குறிப்பிடுகின்ற போது உலெஸ் கேமராக்கள் தன்னுடைய சுதந்திரத்தை பாதிப்பதாகவும் சுதந்திரமான நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதாகவும் தொடர்ச்சியான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்தார். நாடு முழுவதும் கடும் மழை பொழிவுக்கான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த இடங்களில் கடும் மழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எச்சரிக்கை எப்ப செல்லுபடியாகும் என்று சொன்னால், நாளை வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி தொடக்கம் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி வரையான காலப்பகுதிக்குள் இந்த எச்சரிக்கை செல்லுபடியாகும். குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியில் இந்த பகுதிகளில் கடும் மழை பொழிவு இருக்கும் எனவும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வெள்ளப்பெருக்குக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே யூகே முழுவதும் பரவலாக பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவுகள் இடம்பெற்று வருகின்றன, வெள்ளப்பெருக்குகளும் இடம்பெற்று வருகின்றன. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த புதிய எச்சரிக்கையை வானிலை அவதானிப்பு நிலையம் வெளியிட்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த இடங்களில் நாளை மாலை ஐந்து மணி தொடக்கம் நாளை மறுநாள் காலை பத்து மணி வரை கடும் மழை பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளப்பெருக்கிலே சிக்குண்ட நாற்பத்தி மூன்று நபர்களை போலீசாரும் தீயணைப்பு படை வீரர்களும் கடுமையாக போராடி மீட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, பில்லிங் அக்வாட்ரோம் என்று சொல்லப்படுற ஒரு ஹாலிடே பார்க்ல நடந்திருக்கு. அங்கே வந்து ஏராளமானவர்கள் தங்களுடைய விடுமுறையிலே இருந்த போது திடீரென அந்த பகுதிக்குள் வெள்ளம் புகுந்ததால் அவர்கள் தற்காலிகமாக தங்கியிருந்த வீடுகள் எல்லாமே வந்து வெள்ளத்துக்குள் மூழ்க ஆரம்பித்திருக்கின்றன. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி மூன்று பேர் ஆபத்தான முறையில் வெள்ளத்துக்குள்ளே சிக்கப்பட்டிருந்தார்கள். உடனடியாக தீயணைப்பு படை வீரர்களும் போலீசாரும் இணைந்து நேற்று இரவு அவர்களை மீட்டிருக்கின்றார்கள். இன்னும் பலர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு நாடு முழுவதும் பல பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது.
உலகில் மிகப்பெரிய பூசணிக்காய் ஒன்று பிரித்தானியாவில் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி நூறு கிலோ எடையுள்ள இந்த ராட்சச பூசணிக்காய் இப்பொழுது பலருடைய கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. இந்த பூசணி செடியை நட்டு இதனை உருவாக்கியவர்கள் ஒரு இரட்டையர்கள், இரண்டு விவசாயிகள். அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பூசணி செடியை நட்டு இந்த மாபெரும் ராட்சச பூசணிக்காயை உருவாக்கி இருக்கின்றார்கள். உலகிலேயே மிகப்பெரிய பூசணிக்காய் என சொல்லப்படுகின்ற இந்த பூசணிக்காய் எந்த பகுதியில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பார்த்தீங்கன்னு சொன்னா, ஹம்சயார் பகுதியில் இருக்கின்ற லிமிங்டன் என்கின்ற ஒரு கிராமத்தில் தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பலருடைய கவனத்தையும் ஈர்த்து வருகின்ற இந்த ராட்சச பூசணிக்காய் ஒரு சிறிய குடும்ப கார் ஒன்றுக்கு நிகரான எடை கொண்டதாம், அல்லது ஒரு காண்டாமிருகத்தினுடைய எடைக்கு நிகரான எடை கொண்டதாம். இந்த பூசணிக்காயை பத்திரமாக வளர்த்தெடுத்த அந்த இரட்டையர்கள் குறிப்பிடுகின்ற போது, இந்த பூசணிக்காய் இவ்வளவு பெரிதாக வளரும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைய தேதியில் உலகில் மிகப்பெரிய பூசணிக்காய் என்ற பெயரை இந்த பூசணிக்காய் பெற்றுக்கொள்கிறது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வருகின்ற குடிவரவாளர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. அந்த வகையில் இந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி பதினோரு படகுகளில் எழுநூற்றி ஏழு பேர் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கின்றார்கள். மறுநாள் இருபத்தி ரெண்டாம் திகதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் திகதி பதிமூன்று படகுகளில் எழுநூற்றி பதினேழு பேர் வந்திருக்கின்றார்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டு படகுகளில் நூற்றி பதிமூன்று பேர் வந்திருக்கின்றார்கள். அதேவேளையில் நேற்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி எவரும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீது புதியதொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்தே அவருக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகள், பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் கடந்த வாரம் அவர் லேபர் கட்சிக்கு வழங்கப்பட்ட நன்கொடையை எடுத்து தன்னுடைய சொந்த தேவைக்கு பாவித்தார், தன்னுடைய மனைவிக்கு ஆடைகள் வாங்கி கொடுத்தார், விலை உயர்ந்த கண்ணாடிகளை வாங்கினார் போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டன. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இன்று புதியதொரு குற்றச்சாட்டு அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது லேபர் கட்சிக்கு வழங்கப்பட்ட நன்கொடையிலிருந்து இருபதாயிரம் பவுண்ட்ஸை எடுத்து தன்னுடைய மகனினுடைய படிப்புக்காக செலவழித்தார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் என இப்பொழுது புதிய குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தற்பொழுது நியூயார்க் நகரிலே இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரிலே இருக்கின்றார். அங்கு வைத்து ஊடகவியலாளர்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் லேபர் கட்சிக்கு வழங்கப்பட்ட நன்கொடையிலிருந்து இருபதாயிரம் பவுண்ட்ஸை எடுத்து தன்னுடைய மகனினுடைய கல்வி செலவுக்காக செலவழித்ததை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக பிரதமர் ஒரு விளக்கம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், அவருடைய மகன் இந்த வருடம் ஜிசிஎஸ்சி பரீட்சைக்காக படிக்க வேண்டியிருந்ததாம். இருந்த போதிலும் கூட அவர்கள் வசிக்கின்ற வீட்டை சுற்றி ஏராளமான ஊடகவியலாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் நின்று கொண்டே இருப்பார்களாம். போட்டோக்கள் எடுப்பதற்கும் தகவல்கள் சேகரிப்பதற்கும் என அவர்களுடைய வீட்டை சுற்றி எந்த நேரமும் ஊடகவியலாளர்கள் நின்று கொண்டிருப்பதன் காரணமாக அவர்களால் வந்து நிம்மதியாக இருந்து படிக்க முடியவில்லையா, மிக குறிப்பாக மகனால் வந்து நிம்மதியாக வெளியில போயிட்டு வர முடியலையா. எனவே அவருக்கு இன்னும் ஒரு இடம் ஒன்று தேவைப்பட்டதாம், வேறு இடத்துல தங்கியிருந்து படிப்பதற்கான ஒரு தேவை ஏற்பட்டதாம். அதனால வந்து லேபர் கட்சிக்கு நிதி வழங்கக்கூடிய ஒருவரிடம் தான் கேட்டதாகவும் அவர் தனக்கு இருபதாயிரம் பவுண்ட்ஸ் வழங்கியதாகவும் அதனை வைத்து தன்னுடைய மகனை வேறொரு இடத்தில் தங்க வைத்து அந்த படிப்புக்கு தான் உதவி செய்ததாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவருடைய இந்த விளக்கம் இப்பொழுது பரவலான கண்டனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.